Welcome friends, siragadikka aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். முத்துவை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட மீனாவோட தம்பி சத்யா இப்போ முத்துவோட வீட்டுக்கு வராரு. அவரை பார்த்த உடனே முத்துவுக்கு கோபம் வந்துருது. இருந்தாலும் மீனா நான் பேசிக்கிறேங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. சத்யா சொல்றாரு, ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு மாமா, இன்னைக்கு அக்கா மாமாவோட கல்யாண நாள், அதான் நான் சம்பாதிச்சு என் கையால ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துட்ட வாங்கின ஷர்ட்டை கொடுக்குறாரு சத்யா. அவர் கோபப்பட்டு பிரச்சனை பண்ணுவாரு அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாரு சத்யா. ஆனா அந்த இடத்துல இப்போ முத்து கோபப்படாம மாஸ்க் காட்டுறாரு. அவர் போட்டிருந்த ஷர்ட்டை கலட்டிட்டு சத்யா வாங்கிட்டு வந்த ஷர்ட்டை போட்டுக்கிறாரு. என் மச்சான் எனக்காக வாங்கிட்டு வந்தது அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றாரு. நல்லா இருக்காப்பா அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலைட்ட. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. சத்யா இப்போ முத்து மீனாவுக்காக மாலைலாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. உங்களுக்குலாம் இதெல்லாம் தோணுச்சா, என் மச்சானுக்கு தோணிருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாலை போட்டு விடுறாரு மீனா கழுத்துல. எனக்கு இதெல்லாம் பண்ணிருக்கா, நான் உனக்கு எதுவும் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை கட் பண்ணி இப்போ சத்யா வாயிலே ஊட்டி விடுறாரு முத்து. முத்து மீனா கல்யாண நாள்ல வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு வந்த சத்யா முகத்துல கரிய பூசின மாதிரி ஆயிடுச்சு சத்யாவுக்கு. இதுக்கிடையில இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி நல்ல விதமா பேசுறத பார்த்து ரோகிணிக்கே டவுட் வந்துருது. என்ன ஆண்டி, சத்யாவோட கைய முத்து தானே உடைச்சு விட்டாரு, இப்ப எதுவும் நடக்காத மாதிரி பேசிக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. விஜயா சொல்றாங்க, எனக்கும் அதாம்மா புரியல, இதுல வேற ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு கெஸ் பண்றாங்க. மீனா வீட்டுல எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. இப்போ சத்யாவை பார்த்து தனியா பேசுறாரு முத்து. உண்மையாவே உன்னோட அக்காவுக்காக நீ உழைச்சு சம்பாதிச்சு சுயமா வாங்கிட்டு வந்திருந்த அப்படின்னா நானே உனக்கு பன்னீர் தெளிச்சு வரவேற்பு கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. ஆனா என்னைய பழி வாங்கணுன்ற எண்ணத்துல தானே இதெல்லாம் பண்ணுன அப்படின்னு கேக்குறாரு. ஆனா சபையில வச்சு உனக்கு மரியாதை கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் உன்னை மரியாதையா நடத்தினேன், அந்த மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த சிட்டியோட பழக்கத்தை இதோட விட்டுரு, இதெல்லாம் உன் லைஃபுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. திருப்பி வந்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணணுன்ற நோக்கத்துல வந்தேன்னா உன் கையை மட்டும் இல்ல காலையும் சேர்த்து உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. அடுத்ததா பாட்டி இப்போ மீனா முத்து ரெண்டு பேர் மேலே கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி போடுறதுக்காக கூப்பிடுறாங்க. ஏன் ரோகிணி ஸ்ருதி மேலே தான் கண்ணு படும் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அவங்களுக்கும் சேர்த்து சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல கூட மீனாவுக்கு தனியா எதுவும் செய்ய விட மாட்டியா விஜயா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. ரோகிணியும் ஸ்ருதியும் நான் கூப்பிட்டுட்டு வந்த மருமகள்க அப்படின்னு பெருமையா பேசுறாங்க விஜயா. இவங்க சொல்றது ரொம்ப தப்பு பாட்டி அப்படின்னு சொல்றாரு முத்து. பார்லர் அம்மா மட்டும்தான் அம்மா கூப்பிட்டுட்டு வந்தாங்க, இந்த பழக்குரலை ரவியில இழுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனா அண்ணாமலை கூப்பிட்டு வந்த மருமகள்ன்றனாலதான் அவளுக்கு நீ மதிப்பை கொடுக்க மாட்டேன்றியா அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. முத்து வழக்கம் போல இப்போ விஜயாவை கலாய்க்கிறாரு.
மீனாவும் மலேசியா சிங்கப்பூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கணும், இல்ல அப்படின்னா இங்க இருக்கிற பணக்கார குடும்பத்துல இருந்து வந்திருந்தான்னா கண்டிப்பா அவன் மேலேயே அம்மா பாசமா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அவனை அமைதியா வாய் மூடிட்டு இருக்க சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலைட்ட கோவமா பேசுறாங்க விஜயா. என்னதான் இருந்தாலும் இப்படி சபையில வச்சு உண்மையை சொல்லக்கூடாதுடா நீனு அப்படின்னு அண்ணாமலையுமே அவர் பங்குக்கு கலாய்க்கிறாரு. நானாச்சும் ஓப்பனா பேசி விட்டுறேன்ப்பா, நீ சைலண்டாலப்பா கோல் போடுற அப்படின்னு முத்து சொல்றாரு. இதுக்கிடையில முத்துவும் மீனாவும் தூங்குறதுக்காக இப்போ மொட்டை மாடிக்கு போறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, இன்னைக்கு நீங்க மாடியில போய் தூங்க வேணாம், நம்ம ரூம்லயே தூங்குங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்க வேணா ஹால்ல படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. வேணாப்பா, இதெல்லாம் உனக்கு ஒத்து வராதுப்பா, நாங்க வேணா மாடியில போய் தூங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் அங்க இருந்து போயிடுறாங்க. பாட்டி அண்ணாமலையை பார்த்து பேசுறாங்க. வயசு பிள்ளைங்க அதுகளை மாடியில தூங்க வைக்கிறது சங்கடமா இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. நானும் அதை பத்தி தாம்மா யோசிச்சேன், பேசாம மாடியில ஒரு ரூம் கட்டி கொடுத்துடலான்னு இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இதே தானே ஸ்ருதியோட அம்மா சொல்றப்ப நீங்க கோபப்பட்டீங்க அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அவங்க சொன்ன விஷயம் வேணா கரெக்டா, ஆனா சொன்ன விதம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. நம்ம வீடை வந்து கட்டி கொடுக்கறதுக்கு அவங்க யாரு அப்படின்னு கோபப்படுறாரு அண்ணாமலை. நீ ரூம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா, பணம் தேவைப்பட்டுச்சுன்னா நான் கொடுக்குறேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஸ்ருதி இப்போ மீனாட்ட வந்து டென்ட் வந்து கையில கொடுக்குறாங்க. முத்துவும் மீனாவும் மாடியில பாட்டு பாடிட்டு ரொம்ப ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.